வணக்கம் நேர்களே, இது உங்கள் athirchi video. சிலருக்கு காதுகள்ல அடிக்கடி தொற்றுக்கள் ஏற்படும். அதிலும் குழந்தைகள் தான் காது பிரச்சனையால அடிக்கடி அவஸ்தைப்படுவாங்க. பொதுவா காதுகள்ல ஏதேனும் பிரச்சனைன்னா மருத்துவரை உடனே அணுகும் போது அவர் காதுகளுக்கான சொட்டு மருந்தை கொடுப்பாரு. ஆனா இப்படி காதுகள்ல ஏற்படும் தொற்றுகளுக்கு பூண்டுச்சாறு மிகவும் பயனுள்ளதா இருக்குங்க. ஏன்னா இதுல ஆன்டி மைக்ரோபியல் தன்மைகள் ஏராளமா இருக்கு. இந்த பூண்டு சாற்றை குழந்தைகளின் காதுகளிலும் நாங்க விடலாம். இருந்தாலும் மருத்துவர்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க. பூண்டுச்சாறு காது பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுவதோடு மட்டும் இல்லாம வேறு பல பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுதுங்க. அதுல வயிற்று வலி, வாந்தி, குமட்டல், அரிப்பு, யோனியில் ஏற்படும் அரிப்புகள், வெள்ளைப்படுதல் மற்றும் இரத்தம் கலந்த மல பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்கவும் அது உதவுது. இங்கு காதுகளில் ஏற்படும் தொற்றுகளை சரி செய்ய பூண்டுச்சாற்றை எப்படி பயன்படுத்துவது என்பது பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு தேவையான பொருட்கள் ஆலிவ் ஆயில், பூண்டுச்சாறு. ஒரு துளி ஆலிவ் ஆயில் மற்றும் இரண்டு துளிகள் பூண்டு சாற்றை ஒன்றா கலந்து இயர் டிராப்பர் பயன்படுத்தி காதுகளில் விட வேண்டும். இதனால காதுகளில் தொற்றுக்கள் மற்றும் வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் விரைவிலேயே குணமாகும். இந்த முறையை இரவுல படுக்கும் முன் செய்வது மிகவும் நல்லதுங்க. முக்கியமா காதுகள்ல இருந்து எண்ணெய் மற்றும் சாறு வெளியேறாமல் இருக்க ஒரு பஞ்சுருண்டையை காதுக்குள்ள வச்சு அடைச்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.